வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் தர்ஷினி சிவசுதன். முதலில் இலங்கை செய்திகள்.
புலம்பெயர் தமிழர்களால் நாட்டுக்கு பாரிய அச்சுறுத்தல். நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜயசேகர எச்சரிக்கை.
தமிழீழ விடுதலை புலி ஆதரவாளர்களான புலம்பெயர் தமிழர்களின் அழுத்தங்களினால் நாட்டிற்கு பாரிய அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜயசேகர தெரிவித்தார். குருநாகலில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட அவர், இதற்கு முன்னர் 58 பேருக்கு இவ்வாறு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது மிகவும் கவலைக்குரிய விடயமாகும். அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் இதனை வழக்கமாக கொண்டுள்ளன. எவ்வாறாயிருப்பினும் பிரித்தானியா தடை விதிப்பது இதுவே முதன்முறையாகும். இலங்கையில் யுத்தம் நிறைவடைந்து 16 ஆண்டுகளின் பின்னர் இவ்வாறான நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகின்றது. பட்டலந்த ஆணைக்குழுவில் ஆரம்பித்தது இன்று இந்த நிலைமையில் வந்து நிற்கின்றது. பட்டலந்த வதை முகாம் தொடர்பில் ஆணைக்குழு அமைத்து விசாரணைகளை முன்னெடுப்பதாயின் உள்நாட்டு யுத்தத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் தொடர்பிலும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புலம்பெயர் தமிழர்கள் உள்ளிட்ட தமிழீழ விடுதலை புலி ஆதரவாளர்கள் வலியுறுத்துகின்றனர். எனவே வெளிநாடுகளின் இவ்வாறான செயற்பாடுகள் முற்றாக நிராகரிக்கப்பட வேண்டியவையாகும். ஆனால் வெளிவிவகார அமைச்சு இந்த விவகாரத்தில் அமைதியாக உள்ளது. இதே நிலைமை தொடர்ந்தால் இது நாட்டுக்கே அச்சுறுத்தலாக அமையும். எனவே இவ்வாறான விடயங்களில் நேர்மையாகவும் வெளிப்படைத்தன்மையுடனும் தீர்மானங்களை எடுக்குமாறு அரசாங்கத்தை வலியுறுத்துகின்றோம். யுத்தத்தின் போது பலர் கொல்லப்படுகின்றனர் என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயமாகும். ஆனால் அது குறித்த விசாரணைகள் உள்ளக பொறிமுறையின் கீழ் முன்னெடுக்கப்பட வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார்.
வடக்கில் தேசிய மக்கள் சக்தி இராணுவமயமாக்கலை ஊக்குவிக்க முயல்வதாக குற்றச்சாட்டு.
அதிகாரத்தில் இருக்கும் அரசாங்கத்தின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உரிய நிர்வாக ஒழுங்குகளுக்கு உள்ளாக கடமைகளை திணைக்களங்களுக்கு அறிவுறுத்தி அவற்றின் வாயிலாக மக்களுக்கான சேவையை பெற்றுக் கொடுக்க வேண்டுமே தவிர இராணுவத்தினை பயன்படுத்தி சாதாரண சிவில் நிர்வாகத்தினை செயல்திறன் குன்றியதாக மாற்றக்கூடாது, இராணுவமயமாக்கத்தினை ஊக்குவிக்க கூடாது என முன்னாள் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை தவிசாளர் தியாகராஜா நிரோஷ் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் பேருந்து நிலையத்தினை நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தலைமையில் ராணுவ குழுக்கள் இணைந்து துப்புரவு பணியில் ஈடுபட்டமை குறித்து தனது அதிருப்தியினையே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
அடிப்படையில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் மக்களையோ அல்லது கட்சி தொண்டர்களையோ ஈடுபடுத்தி யாழ் மத்திய பேருந்து நிலையம் தூய்மிக்கப்பட்டிருக்குமாயின் நாம் அதனை வரவேற்றிருப்போம். மாறாக அரச அதிகாரத்தின் வாயிலாக இராணுவத்தினை பெருமளவில் அழைத்து வந்து யாழ் மாநகர சபை ஆற்ற வேண்டிய தூய்மைப்பு பணியை அரச MP Ilangumaran மேற்கொண்டுள்ளார். தங்களிடத்தில் யாழ் மத்திய பேருந்து நிலையத்தினை துப்புரவு செய்ய வேண்டிய நன்னோக்கு காணப்படுமாயின் தங்கள் கட்சி ஆட்சியில் உள்ள அரசாங்கம் என்பதன் அடிப்படையில் சாதாரணமாக அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தி இருந்தால் அவர்கள் சிவில் நிர்வாக ஒழுங்குமுறைகளுக்கு அமைவாக பொறுப்பு வாய்ந்த திணைக்களங்களின் ஒத்துழைப்புடன் மேற்படி நடவடிக்கையினை மேற்கொண்டிருக்க முடியும். இவற்றிற்கு மேலதிகமாக பொதுமக்களை திரட்டி அல்லது கட்சி தொண்டர்கள் ஊடாக சிரமதானத்தில் ஈடுபட்டிருக்கலாம். ஆனால் அப்படி செய்யாது பெருமளவான இராணுவத்தினரை பயன்படுத்தி நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளீர்கள்.
2029 இடம்பெறும் ஜனாதிபதி தேர்தலில் ஆட்சியை கைப்பற்றுவோம். நாமல் ராஜபக்ஷ அறைகூவல்.
தேசிய பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப வேண்டுமாயின் கிராமிய பொருளாதாரத்தை மேம்படுத்த வேண்டும். 2029ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் ஆட்சியை கைப்பற்றுவோம், அதற்கான பணிகளை முன்னெடுத்துள்ளோம் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். கரந்தெனிய பகுதியில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர்களுடனான சந்திப்பின் போது மேற்கண்டவாறு அவர் குறிப்பிட்டார். நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அதிகளவான உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளை நாங்கள் கைப்பற்றுவோம். 2018ஆம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளை கைப்பற்றியதை போன்று இம்முறையும் நாங்கள் அதிகாரத்தை கைப்பற்றுவோம். தேசிய பொருளாதாரத்தை கைப்பற்ற வேண்டுமாயின் கிராமிய பொருளாதாரத்தை மேம்படுத்த வேண்டும். எமது ஆட்சியில் கிராமிய பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்வதற்கான விசேட திட்டங்களை நாங்கள் முன்னெடுத்துள்ளோம். ஆகவே கிராமிய மக்கள் கிராமத்தின் அதிகாரத்தை மீண்டும் நமக்கு ஒப்படைப்பார்கள். தேசிய பொருளாதாரத்தையும் கிராமிய பொருளாதாரத்தையும் மேம்படுத்துவதற்கு தேசிய மக்கள் சக்தி தேர்தல் காலத்தில் பல வாக்குறுதிகளை வழங்கியது. இருப்பினும் அந்த வாக்குறுதிகள் ஏதும் நிறைவேற்றப்படவில்லை. கிராமிய பொருளாதாரம் நவீனப்படுத்தப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் நாங்கள் உறுதியாக உள்ளோம். விவசாயம் மற்றும் கிராமிய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கு கடந்த காலங்களில் முன்னெடுத்த புதிய திட்டங்களுக்கு மக்கள் விடுதலை முன்னணியே எதிர்ப்பை வெளிப்படுத்தியது. அரசாங்கத்தின் செயற்பாடுகளுக்கு எதிர்க்கட்சிகள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று தற்பொழுது அழைப்பு விடுக்கும் ஆளுங்கட்சியினர் தான் கடந்த காலங்களில் அரசாங்கத்தின் அனைத்து திட்டங்களுக்கும் எதிராக வீதியில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டார்கள்.
நாட்டின் நலனை கருத்தில் கொண்டு எடுக்கும் சிறந்த தீர்மானங்களுக்கு நாங்கள் ஒத்துழைப்பு வழங்குவோம். இந்த அரசாங்கம் 6 மாத கால பதவியை நிறைவு செய்துள்ளது. இருப்பினும் எவ்விதமான புதிய திட்டங்களும் இதுவரையில் செயற்படுத்தப்படவில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார்.
எமது உரிமையை பறிக்க முற்பட்டால் ஆயிரக்கணக்கான மக்களை கொழும்பில் ஒன்று சேர்ப்போம். முஜிபுர் ரஹ்மான் எச்சரிக்கை.
ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் அரசாங்கம் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கட்டும், அதில் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் பலஸ்தீனியர்களுக்காக குரல் கொடுக்கும் எமது உரிமையை பறிக்க முற்பட்டால் ஆயிரக்கணக்கான மக்களை colombo நகரில் ஒன்று சேர்ப்போம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்தார்.
இன்று அனுரகுமார அரசாங்கத்துடைய அரசாங்கம் அவர்கள் பலஸ்தீன் மக்களுக்கு ஆதரவாக இருக்குங்க என்று காட்டிக்கொண்டு அந்த மக்களுக்கு ஆதரவு என்று கடந்த காலத்தில் எங்களோடு ஒன்றிரண்டு வீதியில இறங்கி போராடின இந்த அரசாங்கம் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இப்போது பலஸ்தீன் மக்களுக்கு ஆதரவா பேசக்கூடிய நபர்களை கைது செய்யக்கூடிய, அவர்களை பயங்காட்டக்கூடிய செயல் திட்டங்கள் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. இப்போது அண்மையிலே ஏறாவூரிலே பலஸ்தீனுக்கு ஆதரவாக கவிதை எழுதின ஒருவரை போலீசுக்கு அழைத்து அவர்கிட்டால வாக்குமொழி எடுத்திருக்கிறார்கள். அன்று தென்கிழக்கில் இருக்கக்கூடிய ஒருவர் பலஸ்தீன் சம்பந்தப்பட்ட வீடியோவை ஷேர் பண்ணினதென்று அவரை சிஐடிக்கு அழைத்து வாய்மொழி எடுத்து அவருடைய டெலிபோனை சிஐடியிலே வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதன் மூலமா எங்களுக்கு விளங்குது, அரசாங்கம் இன்று பலஸ்தீனுக்கு சார்பா இருக்கிறதா இஸ்ரேலுக்கு சார்பா இருக்கிறதான்னு தெளிவாக கூற வேண்டும். ஆனால் அரசாங்கத்துடைய நடவடிக்கை நாங்கள் பார்த்தால் அவர்கள் இப்போது இஸ்ரேலுக்கு சாதகமாக இருக்கிறார்கள். பலஸ்தீனுக்கு சாதகமாக பேசக்கூடிய நபர்களை கைது செய்யறதுக்கு மிரட்டுறதுக்கு முயற்சி செய்கிறார்கள். என்னென்றால் இதை இன்று ஆர்கனைஸ் பண்ணின ஒருவரான மிஃப்லால் மௌலவி அவர்களுடைய வீட்டுக்கு நேற்று இரவிலே இருந்து சிஐடி, சிசிடி, DID அதில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் வீட்டுக்கு வாடுறார்கள், வீட்டை செக் பண்றார்கள். இப்போதும் அவரை சிசிடிக்கு அழைத்து வாய்மொழி எடுக்கிறார்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை பற்றி. இது என்ன ஜனநாயகம்? இந்த நாட்டிலே ஜனநாயகத்துக்கு இப்ப அச்சுறுத்தல் ஒன்று வந்திருக்கிறது. அனுரகுமார திசாநாயக் அவர்கள் எதிர்கட்சியிலே பேசின விஷயங்கள் அல்ல இப்ப நடக்கிறது. இப்போது அவர்கள் இஸ்ரேல் அரசாங்கத்தை பாதுகாக்கிறதுக்கு, பலஸ்தீன் மக்களுடைய அநியாயத்தை மறைக்கிறதுக்கு இப்ப வேலை செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். எனவே நாங்கள் இந்த அரசாங்கத்துக்கு கூறும், நீங்கள் இஸ்ரேலோடு இருக்கிறதா இஸ்ரேலோடு இருங்க, அதை பத்தி எங்களுக்கு ஒரு கவலையும் இல்லை. ஆனால் பலஸ்தீன் மக்களுடைய உரிமைக்காக வேண்டி போராடக்கூடிய எங்களுடைய உரிமை, அதுக்கு நீங்கள் கை வைக்க கூடாது. நீங்கள் தொடர்ந்து பலஸ்தீன் மக்களுக்காக வேண்டி பேசக்கூடிய நபர்களுக்கு நீங்கள் இப்படி உங்களுடைய அட்டகாசத்தை நீங்கள் காட்டுறதென்றால் நாங்கள் எதிர்காலத்துல ஆயிரம் கணக்கு மக்கள் colombo நகரத்துக்கு கொண்டு வந்து எங்களுடைய எதிர்ப்பை இந்த அரசாங்கத்துக்கு காட்டுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
யாழ் பல்கலைக்கழகத்தில் மேற்கொள்ளப்பட்டுள்ள மிலேச்சத்தனமான பகிடிவதை.
மகனுக்காக தந்தை விடுத்துள்ள கோரிக்கை.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக விஞ்ஞானபீட புதுமுக மாணவன் ஒருவர் மீது மேற்கொள்ளப்பட்டுள்ள மிலேச்சத்தனமான பகடிவதை காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள மாணவனுக்கு பாதுகாப்பளிக்குமாறும் பகடிவதைக்கு எதிரான நீதியானதும் சுதந்திரமானதுமான விசாரணைகள் மேற்கொள்ள கோரியும் பாதிக்கப்பட்ட மாணவனின் தந்தை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தலைவரிடம் முறைப்பாடு செய்துள்ளார். நாத்தாண்டியா பகுதியைச் சேர்ந்த மாணவன் ஒருவரின் தந்தையே இவ்வாறு முறைப்பாடு செய்துள்ளார். கடந்த 27ஆம் தேதி வியாழக்கிழமை பல்கலைக்கழக விடுதியில் இருந்து பல்கலைக்கழகத்திற்கு நடந்து வந்து கொண்டிருந்த புதுமுக மாணவனை விரிவுரைக்கு செல்ல விடாமல் தடுத்த சிரேஷ்ட மாணவர்கள் சிலர் அவரை வலுக்கட்டாயமாக மோட்டார் சைக்கிளில் ஏற்றி தனியார் மாணவ விடுதியொன்றிற்கு அழைத்துச் சென்றுள்ளனர். அங்கு வைத்து மாணவனையும் வேறு சில புதுமுக மாணவர்களையும் கடுமையான சித்திரவதைக்குள்ளாக்கிய சிரேஷ்ட மாணவர்கள் முறைப்பாடு செய்தவரின் மகனை ஹெல்மெட்டால் தாக்கியதாகவும் இதனால் அந்த மாணவனின் ஒரு காது கேட்கும் திறனை இழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் தாக்குதல் காரணமாக மயக்கமடைந்த மாணவனுக்கு கட்டாயப்படுத்தி பெனடோல் பருக்கிய பின்னர் தனியார் விடுதியில் இருந்து துரத்தி விடப்பட்ட அவர் பின்னர் கூகுள் வரைபட உதவியுடன் பல்கலைக்கழக விடுதிக்கு சென்று அங்கிருந்து ஆம்புலன்ஸ் மூலமாக வைத்தியசாலைக்கு சென்று சிகிச்சை பெற்றதாகவும் முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக நீதியானதும் சுதந்திரமானதுமான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் உடலளவிலும் உள ரீதியாகவும் பாதிக்கப்பட்ட தனது மகனுக்கு பாதுகாப்பளிக்குமாறும் கோரியுள்ள தந்தை போலீஸ் மற்றும் மனித உரிமைகள் ஆணைக்குழு விசாரணைகளுக்கும் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் கோரியுள்ளார்.
மன்னார் காற்றாலை விவகாரம் அதானி குழுமத்துக்கு நிபந்தனை விதித்த இலங்கை அரசு.
மன்னார் காற்றாலை மின்சார உற்பத்தி நிலையத்திற்கான மின்சார கொள்முதல் தொடர்பில் அரசாங்கம் முன்மொழிந்த விலையை அதானி நிறுவனம் ஒப்புக்கொள்ளாவிட்டால் தமது அரசாங்கம் அதனுடன் ஒப்பந்தத்தை தொடராது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க உறுதியாக கூறியுள்ளார். தேசிய மக்கள் சக்தி தேர்தல் பேரணியில் உரையாற்றிய அவர், முன்னைய அரசாங்கம் அதானியுடன் ஒரு அலகுக்கு 8.26 அமெரிக்க டாலர் வீதத்திற்கு ஒப்புக்கொண்டது. எனினும் வேறு ஒரு நிறுவனத்துடனான தற்போதைய ஒப்பந்தம் ஒரு அலகிற்கு 4.57 அமெரிக்க டாலர் என்பதாக அமைந்துள்ளது. இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதி அதானி குழுமத்துடன் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தை எப்படியாவது தொடருமாறு கூறியுள்ளார்.
எந்த ஒப்பந்தம் கையெழுத்தானாலும் அவர்கள் எங்கள் விலைக்கு ஒப்புக்கொள்ளும் வரை நாங்கள் ஒருபோதும் தொடரமாட்டோம் என்று அனுரகுமார திசநாயக்க வலியுறுத்தியுள்ளார். முன்னதாக இலங்கை அதிகாரிகள் ஒப்பந்தத்தை மாற்றியமைக்க முயற்சித்த பிறகு இலங்கையில் $442 மில்லியன் காற்றாலை மின் முயற்சியில் மேலும் ஈடுபடுவதில் இருந்து விலகியுள்ளதாக அதானி குழுமம் கடந்த பிப்ரவரி மாதத்தில் அறிவித்தது. செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
பாஜகவின் பணபலம் அனைத்தும் தோல்வியடையும். பாஜக மீது கடுமையான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்த தமிழக முதலமைச்சர்.
தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலின் பாஜக மீது கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். ஈரோடு இடைத்தேர்தலில் பணியாற்றிய திமுகவினருக்கு நன்றி அறிவிக்கும் பொதுக்கூட்டம் நேற்று நடைபெற்றது. இதில் திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான மு.க. ஸ்டாலின் காணொலி வாயிலாக கலந்து கொண்டு உரையாற்றினார். பாஜக பல்வேறு வடிவங்களில் எதிரிகளை உருவாக்கி அதன் மூலம் நாடகங்களை நடத்தி வருகின்றது. கச்சதீவு விவகாரத்தில் பாஜக நாடகமாடியது. ஆனால் அது தமிழக மக்களிடையே எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை. பல்வேறு கோணங்களில் பல்வேறு வடிவங்களில் எதிரிகளை உருவாக்குவார்கள், நாடகங்கள் நடத்துவார்கள். இது போன்ற நாடகங்களை 75 ஆண்டுகளாக, ஏன் அதற்கும் முன்னதாகவே இருந்து பார்த்து கொண்டு வருகின்றோம். ஒன்றிய பாஜக அரசு தீட்டும் சதித்திட்டங்களை தமிழ்நாடும் திமுகவும் முறியடித்துக் கொண்டிருக்கின்றது. இன்னும் ஓராண்டுக்குள் அவர்கள் யாரை வைத்து போலி நாடகங்கள் போட்டாலும் அதனை கண்டு அசராமல் கழகத் தொண்டர்கள் களப்பணியாற்றி 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் பெரும் வெற்றியை ஈட்டுவோம். திமுக 2026ஆம் ஆண்டு தேர்தலில் வெற்றி பெறுவது மட்டுமல்ல, அதற்கு பிறகு நடக்கும் அனைத்து தேர்தல்களிலும் வெல்லும். திமுக அரசின் சமூக நலத்திட்டங்கள் மற்றும் மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றியது ஆகியவை எங்கள் வெற்றிக்கு அடிப்படையாக உள்ளன. பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் உதவித்தொகை, பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம், பெண்களுக்கு கட்டணமில்லா பேருந்து பயணம் போன்றவை மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றுள்ளன. 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் 200க்கும் மேற்பட்ட இடங்களை நாங்கள் கைப்பற்றுவோம். அதுவே எங்கள் இலக்கு. பாஜகவின் பணபலம் அனைத்தும் தோல்வியடையும் எனவும் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
ஊரக உள்ளாட்சி தேர்தல்களை உடனடியாக நடத்த கோரி சென்னையில் போராட்டம்.
ஊரக உள்ளாட்சி தேர்தல்களை உடனடியாக நடத்தக் கோரி தன்னாட்சி அமைப்புகளின் சார்பில் உண்ணாவிரத போராட்டம் சென்னையில் நேற்று நடந்தது. கிராமங்களுக்கு வளர்ச்சியை கொண்டு வரவும், ஊராட்சிகளின் பணிகள் தொடரவும், ஏழை எளிய கிராம மக்களுக்கு திட்டங்கள் முறையாக கிடைக்கவும், மக்கள் பங்கேற்புடன் கிராம சபைகள் முறையாக நடக்கவும் தமிழகத்தில் 28 மாவட்டங்களில் ஊரக உள்ளாட்சி தேர்தல்களை உடனடியாக நடத்த வேண்டும் என வலியுறுத்தி தன்னாட்சி, அறப்போர், மக்களின் குரல் உள்ளிட்ட அமைப்புகள் சார்பில் சென்னை எழும்பூரில் நேற்று உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டம் குறித்து தன்னாட்சி மக்கள் இயக்கத்தின் துணைத் தலைவர் நந்தகுமார் சிவா செய்தியாளர்களிடம் கூறிய போது, தமிழகத்தில் 2019ஆம் ஆண்டில் தேர்தல் நடந்த 28 மாவட்டங்களுக்கான ஊரக உள்ளாட்சி தேர்தல்களை 2025 ஜனவரி 5ஆம் திகதிக்குள் மாநில தேர்தல் ஆணையம் நடத்தி முடித்திருக்க வேண்டும். ஆனால் இதுவரை அதற்கான எந்த பணிகளும் தொடங்கப்படவில்லை. இதனால் 9624 கிராம ஊராட்சி தலைவர்கள், 76,746 கிராம ஊராட்சி வார்டு உறுப்பினர்கள், 5090 ஒன்றிய கவுன்சிலர்கள், 515 மாவட்ட கவுன்சிலர்கள் பொறுப்புகளுக்கு தேர்தல் நடத்தப்படாமல் இருக்கின்றது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்களின் கையில் இருக்க வேண்டிய கிராம நிர்வாகம் தற்பொழுது தனி அலுவலர்கள் கையில் கொடுக்கப்பட்டுள்ளது. நகரமயமாக்கலை காரணம் காட்டி ஊரக உள்ளாட்சி தேர்தல்களை தள்ளி போடுவது ஏற்புடையதல்ல. உரிய காலத்தில் முறையான தேர்தல் என்பது மக்களின் அடிப்படை ஜனநாயக உரிமையாகும். எனவே ஊரக உள்ளாட்சி தேர்தல்களை தள்ளி போடாமல் விரைந்து நடத்த மாநில தேர்தல் ஆணையமும் தமிழக அரசும் முன்வர வேண்டும். இவ்வாறு அவர் கூறினார். செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
கனேடிய பொதுத் தேர்தலில் களமிறங்கும் 4 tamil பேசும் வேட்பாளர்கள்.
கனேடிய பொதுத் தேர்தலில் 4 tamil பேசும் வேட்பாளர்கள் களமிறங்க உள்ளனர். எதிர்வரும் ஏப்ரல் 28ஆம் தேதி கனேடிய பொதுத் தேர்தல் நடைபெறவுள்ளது. இவர்களில் இருவர் லிபரல் கட்சி சார்பிலும் ஏனைய இருவர் கன்சர்வேட்டிவ் கட்சி சார்பிலும் போட்டியிடுகின்றார்கள். கடந்த லிபரல் அரசாங்கத்தில் அமைச்சராக பணியாற்றிய கரி ஆனந்த சங்கரி ஸ்காபரோ ரூஜ் பார்க் தொகுதியிலும், புதிய முகமாக தற்போதைய மார்க்கம் நகர சபையின் 7ஆம் வட்டார உறுப்பினர் ஜுவனிட்டா நாதன் மார்க்கம் பிக்கரிங் புரூக்ளின் தேர்தல் தொகுதியிலும் களமிறங்க உள்ளனர். கன்சர்வேட்டிவ் கட்சி சார்பில் போட்டியிடும் லயனல் லோகநாதன் மார்க்கம் தோன்ஹில் தொகுதியிலும் மற்றும் முன்னாள் போலீஸ் அதிகாரியான நிரான் ஜேஸ் நேசன் மார்க்கம் யூனியன்வில் பகுதியிலும் களமிறங்க உள்ளனர்.
மியன்மாரில் பதிவான நிலநடுக்கம் 1700க்கும் மேற்பட்டவர்கள் பலியானதாக தகவல்.
மியான்மரில் பதிவான நிலநடுக்கம் காரணமாக 1700 பேர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு ராணுவ தலைவரை மேற்கோள் காட்டி தகவல்கள் வெளியாகியுள்ளன. மண்டலே நகரத்திலிருந்து சுமார் 17.2 கிலோமீட்டர் தொலைவில் நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை இந்த நில அதிர்வு பதிவானது. தாய்லாந்திலும் இந்த நில அதிர்வு உணரப்பட்ட நிலையில் பாங்காக்கில் உயரமான கட்டிடம் ஒன்று இடிந்து வீழ்ந்ததில் கட்டுமான தொழிலாளர்கள் காணாமல் போயுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. மேலும் மண்டலே நகருக்கு அருகே 5.1 ரிக்டர் அளவில் புதிய நிலநடுக்கம் ஒன்று பதிவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மியான்மரின் ஒரு நூற்றாண்டில் ஏற்பட்ட மிக சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்களில் ஒன்றான 7.7 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் வெள்ளிக்கிழமை தென்கிழக்கு ஆசிய நாட்டை உலுக்கியது. இதன் காரணமாக 1000க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதுடன் 3408 பேர் காயமடைந்துள்ளனர். மியான்மரில் பாலங்கள், நெடுஞ்சாலைகள், விமான நிலையங்கள் மற்றும் ரயில்வே உள்ளிட்ட முக்கியமான உட்கட்டமைப்புகள் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மியான்மர் மற்றும் தாய்லாந்தில் மீட்பு பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் பேரழிவை தடுப்பதில் மருத்துவ பொருட்களின் கடுமையான பற்றாக்குறை தடையாக இருப்பதாக ஐநா எச்சரித்துள்ளது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற எம் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.